திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் இன்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் இருநூற்று பதினான்கு, அதிகாரம் ஒப்புரவு அறிதல். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு வரை அமெரிக்காவில் உள்ள டெக்சாஸ் மாநிலத்தின் கவர்னராக பதவி வகித்தவர் ஜேம்ஸ் ஸ்டீஃபன் ஹாக் என்பவர். ஜிம் ஹாக் என்று எல்லோராலும் செல்லமாக அழைக்கப்பட்டவர். இவர் ஒரு நடுத்தர குடும்பத்தில் பிறந்து தனது உழைப்பின் மூலம் படிப்படியாக வளர்ந்து கவர்னர் பதவியை அடைந்தார். நாட்டு மக்களின் நலனில் மிகுந்த ஆர்வமுடையவர். தொலைநோக்கு சிந்தனையை மக்களிடையே விதைத்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு அவர் உடல்நலம் குன்றி இறக்கும் தருவாயில் இருந்தபோது தனது உறவினரிடம், நான் இறந்த பிறகு எனது கல்லறையில் எனக்கு நினைவு சின்னம் எழுப்பி பணத்தை வீணடிக்காதீர்கள், அதற்கு பதிலாக என் கல்லறையில் பெக்கான் கொட்டையை நடுங்கள், அவை மரமாகி விதைகளை உருவாக்கும் போது என் பாசத்துக்கும் நேசத்துக்கும் உரிய டெக்சாஸ் மக்களிடையே அவற்றை விநியோகம் செய்யுங்கள். அவர்கள் அதை நாடு முழுவதும் நட்டு வளர்த்து அதிலிருந்து கிடைக்கும் பணத்தில் செழிக்கட்டும் என்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் மூன்றாம் நாள் அவர் இறந்த பிறகு அவருடைய விருப்பத்திற்கு இணங்க பெக்கான் விதைகளை அவருடைய கல்லறையில் வரிசையாக நட்டு பெரிய மரச்சோலையை வளர்த்தனர். அவை பெரிதாகி விலை உயர்ந்த பெக்கான் பருப்பு விதைகளை கொடுத்தன. அந்த விதைகளையும் நட்டு மரக்கன்றுகளை உருவாக்கி அவற்றை மாநிலம் முழுவதும் விநியோகம் செய்தனர். அதன் மூலம் பெக்கான் மரங்கள் அம்மாநிலம் முழுவதும் வளர்ந்து பெருகியதால் டெக்சாஸ் மாநிலம் மரங்களின் நிலம் என்று பெயர் பெற்றது. டெக்சாஸ் மாநில சட்டசபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பெக்கான் மரத்தை அம்மாநிலத்தின் தேசிய மரமாக அறிவித்து சிறப்பு சேர்த்தது. இதன் மூலம் தனது மரணத்திற்கு பிறகு தனது நாட்டையும் செழிக்கச் செய்தார் ஜிம் ஹாக். நாட்டு மக்களிடம் தனது நினைவையும் தக்க வைத்து அழியா புகழ் பெற்றார். உலகத்துக்கு ஒத்ததை உணர்ந்து நடப்பவரே உயிரோடு வாழ்பவர் ஆவார். அவ்வாறு செய்யாதவர் இறந்தவருள் ஒருவராகவே கருதப்படுவார் என்பதை ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான், மற்றையான் செத்தாரில் வைக்கப்படும் என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். தனக்காக வாழ்வது இறப்பு, மக்களுக்காக வாழ்வதே சிறப்பு.